Sir என்ன பண்றாப்ல? வேலையை கேட்டேன்.
ரைட்டர்,
எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல?
எழுத்தாளன்.
ஓ, சினிமாவுக்கு எழுதுறீங்களோ?
சினிமாவுக்கு இல்லை, நாவல் எழுதுறேன்.
எதை பத்தி எழுதுறீங்க?
இந்த இடத்த பற்றி, இங்கே இருக்கவங்கள பற்றி, அவங்களுடைய வாழ்க்கை முறை, சந்தோஷம், துக்கம்.
ம், அப்புறம்? ஐயோ, ஓஹோ, நீங்க அந்த மாதிரி ரைட்டரா?
அந்த மாதிரி இல்லை, இது வேற மாதிரி. முத முதலாக நான் இங்கே வந்தப்ப இந்த சூழல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதை விட ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டைட்டில் கூட பிடிச்சிட்டேன், Ammuvagiya Naan.
Ammuvagiya Naan?
ம், உன்னை பற்றி தான் எழுத போகிறேன்.
என்ன பத்தியா? என்ன பத்தி எழுத என்ன இருக்கு?
முதல்ல படிச்சுக்கிறேன், அப்புறம் எழுதுறேன். நான் உன்னை தொடலாமா?
ம்.
அவளின் வாழ்க்கை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அதற்கு யார் முன் வருவார்கள்? யார் வர வேண்டும்? அவளுக்கு நிவாரணம் தேவையில்லை, நிவர்த்தி வேண்டும். நிவர்த்தி தான் வேண்டும்.
ஏதோ பேசணும்னு சொன்ன.
உங்ககிட்ட யாராவது உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டா நீ என்ன சொல்வ?
என்ன பார்த்தா அப்படி யாராவது கேட்பாங்களா என்ன?
கேட்டா நீ என்ன சொல்வ?
உன் கதைக்கு ஏதாவது தேவையா?
ம், நீ என்ன சொல்வ?
கேட்டா பாப்போம்.
நான் கேட்டா ஏன் சிரிக்கிற?
நீ எழுதுற கதைக்கு வேணா இது சரியா வரும், வாழ்க்கைக்கு. ஏய் பால் அவகிட்ட கொடுக்காதடி.
அப்ப நீ அப்ப நீ இதே தப்பா தான் செஞ்சிட்டு இருக்க போறியா?
எது தப்பு?
இப்போ நீ செஞ்சிட்டு இருக்கிறது
உனக்கு தப்பா தெரியுதா? அத பத்தி எனக்கு கவலை இல்ல. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது கௌரி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. உன்கிட்ட பேசுறது பிடிச்சிருக்கு, உன்கிட்ட பழகிறது பிடிச்சிருக்கு. நிறைய பேரோட படுத்திருக்கேன், ஆனா உன்கிட்ட மட்டும் தான் பழகிக்கிட்டும் இருக்கேன். அதுக்காக தூங்கி எழுந்திரிச்சா உன் மூஞ்சியே பார்த்துக்கிட்டு, உன் கூடயே படுத்துக்கிட்டு, உன் பக்கத்துலயே இருந்துகிட்டு, இதெல்லாம் எனக்கு தேவையா?
அதான் வாழ்க்கை, அதான் சந்தோஷம்.
இப்ப நான் சந்தோஷமா தானே இருக்கேன்.
அம்மு, உனக்கு புரியல.
டைம் ஆச்சு, கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, நம்ம கிளம்புவோமா?
மேல வாங்க. அம்மு வெளியில போயிருக்கா.
உங்ககிட்ட தான் பேச வந்திருக்கேன்.
உட்காருங்க. என்ன பேசணும்?
அம்முவை பத்தி தான். நான் அம்முவை கல்யாணம் பண்ணிக்கலான்னு.
வழக்கமா அம்முவோட கஸ்டமர்ஸ் எல்லாரும் கேட்குற வார்த்தை தான்.
நான் அந்த மாதிரி ஆளா கேட்கல.
அவகிட்ட பேசுனீங்களா?
அவ விளையாட்டுத்தனமா இருக்கா. இங்க வாழ்றதான் வாழ்க்கைன்னு அவ நினைச்சிட்டு இருக்கா. ஒரு கண்ணியமான குடும்பத்து வாழ்க்கை ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு வாழ்க்கையை அம்முவுக்கு என்னால தர முடியும்னு நான் நம்புறேன்.
இப்போ அம்முவுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தரீங்க? ரேட்டு
பத்தாயிரம்.
ஒரு நாளைக்கு பத்தாயிரம்னா அப்ப வாழ்க்கை பூரா கேட்குறீங்க. எவ்வளவு கொடுப்பீங்க?
இது நான் எதிர்பார்த்ததுதான். இது என் வீட்டோட பத்திரம். நாற்பத்தஞ்சு லட்சம் வச்சுக்கோங்க.
பேசி பார்க்குறேன். ஆனா முடிவு அவ சொல்றதுதான். அவ ஒத்துக்கலைன்னா கொடுத்துருவேன்.
அம்மு ஐஸ் வைக்கிறேன்னு தப்பா நினைக்காத. நீ ரொம்ப அழகா இருக்க. ஊன்னு சொல்லுன்னு வச்சுக்கிற.
வச்சுக்கிறியா? தட்டி விடனே தப்பா நினைக்காத, எனக்கு கட்டிக்கவே ஆள் இருக்கு. வச்சுக்கிற மூஞ்சிய பாரு.
கௌரி உங்ககிட்ட பேசினாரா?
ஆமா,
நீ என்ன சொன்ன?
பிடிக்கலன்னு சொன்னேன்.
கௌரியவா?
கல்யாணத்தை பிடிக்கலன்னு சொன்னேன்.
ஏன்?
நான் எதுக்கு யாரோ ஒருத்தருக்காக காலம் பூரா கஷ்டப்படணும்?
உன்னை சுத்தி இருக்கிற பத்து பேர் மட்டும் இல்ல உன் வாழ்க்கை.
என்னம்மா சொல்ற? இங்க ஒருத்தரை பிடிச்சா போறேன், பிடிக்கலன்னா வேண்டாங்கிறேன். சந்தோஷமா தானே இருக்கேன். என்னை விட்டுருமா.
அன்னி கேட்டியே விஜயாக்கா இனிமே வரமாட்டாங்களான்னு. எனக்கு அப்போ அதுக்கு பதில் சொல்ல தெரியல. விஜயா மாதிரி இங்க எத்தனையோ பேர் காணாம போயிருக்காங்க. அவ்வளவு ஏன், ஒரு நாள் நானும் காணாம போயிடுவேன். இதோ இந்த மல்லி ஒரு நாள் காணாம போயிடுவா. உனக்கும் அப்படி ஆகணுமா?
நாங்க இந்த தொழிலுக்கு வந்ததுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கு. ஆனா உனக்கு நீ இங்க வளர்ந்திருக்க, அவ்வளவுதான். நான் தாலியோட அருமையை தெரிஞ்சுக்கிட்டதே கௌரி கிட்டதான். இந்த தொழிலுக்கு வந்து நான் முழுசா கத்துக்கிட்டது ஆம்பளைங்களதான். சத்தியமா சொல்றேன் அம்மு, கௌரி ரொம்ப நல்ல மனுஷன், அவரை நம்புமா?
ஒரு நல்ல புருஷங்கிட்ட பொண்டாட்டிக்கு உடம்ப தாண்டி சந்தோஷப்படுறதுக்கு எவ்வளவோ இருக்கு. நாங்க இப்படி இருக்கோம்னா அது எங்களோட தலையெழுத்து. உன்னை இங்க வளர்த்த பாவத்துக்கு நான் பரிகாரம் தேடணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு என்ன குற்றவாளி ஆக்கிடாதம்மா.